வணக்கம் வணக்கம் போல ஆதரவு கருவியல் திரு ஸ்ரீதரன் அவர்கள் எழுதிய சிறுகதை இருந்து சில சிறுகதைகளை வாசிக்கலாம் என்று இருக்கிறேன் முதல் சிறுகதையாக தலைப்பு விண்ணோக்கும் வேர்கள் சர்க்கரை எது இருநூறு கடந்து விட்டீர்கள் அது என் மனைவியின் மனதில் ஆழப்பதிந்து விட்டது அதிகாலை ஐந்து மணிக்கு என்னை எழுப்பி நடந்துட்டு வாங்க என அன்புடன் அனுப்பிவிடுவாள் மகராசி தூக்கம் போற்றே என நினைத்துக் கொண்டே நான் நடைபயிற்சி செய்வேன் என் வீட்டின் அருகில் ஒரு பூங்கா உண்டு அங்கு ஒரு பெரிய ஆலமரமும் செடிகளும் மனதை கவரும் ஒருவர் இடித்துக் கொண்டு போவது போல ஊட்டம் இருப்பதில்லை பூங்காவை யாரும் சுத்தமும் செய்வதில்லை பூங்கா காவல்காரன் எப்போது தண்ணீர் விடுகிறானோ யாருக்கு தெரியும் சுற்றடிக்கும் வெப்பத்தால் தண்ணீர் இல்லாமல் மரம் செடிகள் தவித்தன காலை ஆறு மணிக்கு அங்கு போகும் போது பத்து பேர் அல்லது அதிகபட்சம் பதினைந்து நடைமுடியை சுற்றிவிட்டு அங்கிருக்கும் ஆலமரத்தின் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு வீட்டுக்கு திரும்புவேன் ஒரு வாரம் தொடர்ச்சியாக போன போதுதான் எனக்கு ஒன்று புரிந்தது எப்படி ஒரு மின்சார ரயிலில் குறிப்பிட்ட நேரத்தில் அலுவலகம் போகிறவர்கள் எல்லாம் ஒரே பெட்டியில் பயணம் செய்கிறார்களோ குறிப்பிட்ட நபர்களை தினம்தோறும் காலையில் பூங்காவில் மிகவும் உற்சாகமாக இருக்கும் மரங்கள் மீது அமர்ந்திருக்கும் குயில் இனிசையை செவியில் பாய்ச்சும் நீல வானிலிருந்து எட்டி பார்க்கும் கதிரவன் தன் பொன்மொழியை மரத்தின் ஊடே பாய்ச்சும் வசந்த கால ஆரம்பம் பசுமையான இலைகளின் ரம்மியமான அளவு மனதை கொள்ளை கொள்ளும் உருவாவில் அதிகாலையில் நடைபயிற்சி செய்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் நான் பூங்காவில் நுழையும் போதே உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பவர் ஓம் பிரகாஷ் மார்பாடி அடகுக்களை வைத்திருக்கிறார் உடற்பயிற்சி செய்து ஒல்லியாக உடம்பை வைத்திருப்பார் பூங்காவிற்கு அடுத்த வீடு அவருடையது அதிகாலை ஐந்து மணிக்கு சரியாக வந்து விடுவார் பூங்காவில் ஒரு பெரிய மேடை இருக்கும் பத்து பேர் அமரலாம் ஐந்து மணிக்கு முதலில் வரும் ஓம் பிரகாஷ் பூங்காவில் இருந்த திருப்பத்தை எடுத்து மேடையை பெருக்கி சுத்தம் செய்துவிட்டு யோகா செய்யும் உடற்பயிற்சி யோகா செய்வார் அவருடைய செய்வார் ஓம் பிரகாஷ் ஐந்து மணியில் இருந்து ஏழு மணி வரை பூங்காவில் இருந்தால் அவரது மனைவி ஐந்தரை மணியில் இருந்து ஆறரை மணி வரை கிட்டத்தட்ட ஐம்பது சுற்றுகளாவது சுற்றுவார் அதனால் தாம இல்லமோ பத்து வயது புரிந்து மிகவும் இளிமையாக தென்படுகிறார் எனக்கு பரிச்சயம் ஆனதும் தயங்கிக் கொண்டே கேட்டேன் உங்கள் வீட்டில் என்ன சமைப்பீர்கள் உங்கள் மனைவி காலையிலேயே நடைபயிற்சிக்கு வந்து விடுவதால் கேட்கிறேன் என்றேன் அவரும் சிறிது கூட தயங்காமல் எங்கள் வீட்டில் மூன்று வேளையும் ரொட்டி சப்ஜிதான் என்றார் ஆனோ பெருமா உடற்பயிற்சி அல்லது நடைபயிற்சி செய்யாவிட்டால் பின்னால் வருக வேண்டி வரும் என்றார் என்றேன் வட மாநிலத்தை சேர்ந்த நான்கு பேர்கள் அந்த மேடையில் யோகா செய்து கொண்டிருப்பார்கள் அவர்களை பாண்டே என்பவர் எப்போதும் பேசிக் கொண்டே இருப்பார் அகர்வால் என்னும் பெயருடையவரோ எப்போதும் சோரமாக முகந்தி வைத்திருப்பார் இன்னும் சிலர் அங்கு நடைபயிற்சி செய்து கொண்டிருப்பார்கள் ஆடி ஆடி நடந்து நடைபயிற்சி செய்யும் ஒரு வயதான பெண்மணி ஒரு காதல் ஜோதி யாரை பற்றியும் கவலைப்படாமல் காதல் செய்து கொண்டிருக்கும் மூன்று வயது சிறுவன் சருக்கு மரத்தில் சறுக்கிக் கொண்டிருப்பான் காதல் ஏரின் போனை மாட்டிக்கொண்டு அலைபேசியில் பாட்டை கேட்டுக் கொண்டே ஒரு யுவதி நடந்து கொண்டிருப்பாள் ஒரு நைட்டி மாணி மார்பின் மேல் முண்டை போட்டுக்கொண்டு கூடை நடந்து வரும் பெண்ணுடன் பேசிக் கொண்டே நடப்பார் சிலர் இரண்டு நாட்கள் வருவார்கள் இரண்டு வாரம் கழித்து மீண்டும் இரண்டு நாள் வருவார்கள் நானும் ஒன் பிரகாஷம் ஒரு நாள் கூட விடாமல் வருவோம் தினந்தோறும் இரண்டு பெண்கள் அங்கு நடைபயிற்சி செய்ய வருவார்கள் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததில் இருந்து ஒருத்தையின் பெயர் அர்ச்சனா என்றும் அவளை விட சிறிது வயதுதானவனாக தெரிந்த அவளது தோழியின் பெயர் வந்தனா எனவும் தெரிந்தது

பூங்காவிற்கு தினம் தோறும் செல்பவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை ஆண்களாக இருந்தால் பார்வையிலே நண்பர்களாகி விடுவார்கள் பெண்களும் ஒரே நாணியை மற்ற பெண்களுடன் அந்நியமா விடுவார்கள் நட்புடன் பேசிக் கொள்வார்கள் முக்கியமான ஒரு முதனை பற்றி சொல்ல முறைந்துவிட்டேன் அதுதான் நமது ராம்குமார் பற்றி அவன் இளைஞன் சற்று பருமனாக இருப்பான் சரியாக ஆறவே மணிக்கு பூங்காவில் ஆஜராகி விடுவான் முகத்தில் தாடி வைத்திருப்பான் சாயமான இருக்கையில் அமர்ந்து அலைபேசியில் வாட்ஸ்அப் பார்த்து கொண்டு இருப்பான் அவன் நடைபயிற்சி செய்து நான் பார்த்ததில்லை முதல் ஒரு வாரம் அவன் நடைபயிற்சி செய்யத்தான் வருகிறான் என நினைத்திருந்தேன் எப்போதும் போனையே பார்த்து கொண்டிருக்கும் அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கும் அவன் எதற்கு பொங்கலிற்கு வருகிறான் எப்போது நடைபயிற்சி செய்கிறான் என வியந்தேன் நான் ஒரு நாள் நான் நடைபெற்று செய்துவிட்டு இருக்கை நபர் இருந்த ராம்குமார் என் அருகில் நபர்தான் ஒரு நாள் வழக்கமாக வரும் அர்ச்சனாவும் அவனது தோழியும் வரவில்லை ராம்குமாரின் கண்கள் அவர்களை தேடின அவன் என் கிட்டே மெதுவாக கேட்டார் இன்று வழக்கமாக வரும் இரண்டு பெண்கள் வரவில்லை போல இருக்கிறதே இதுவரை வரவில்லை ஏதாவது விஷயமா என்றேன் கண்ணை செலுத்திக் கொண்டே அவனும் வெக்கத்துடன் பொன் முருகல் பூத்தான் தயங்கிக் கொண்டே அவர்கள் இருவரில் சிவப்பால் உயரமாய் இருப்பவன் பெயர் அர்ச்சனா அவளை எனக்கு தெரியும் முன்பு நானும் அவளும் ஒரு நிறுவனத்தில் ஒன்றாக பணியில் இருந்தோம் அவள் என்னை சோம்பேறி என திட்டினாள் அதனால் எங்களுக்குள் சண்டை வந்துவிட்டது அவள் என்னுடன் பேசுவதில்லை நான் அவளுடன் பேச மேலும் போதெல்லாம் என்னை நிராகரித்து விடுகிறாள் அதனால் நான் நம்மளுடன் பேசுவதே இல்லை நடைபயிற்சி செய்தாகிவிட்டதா சொல்வதானால் நான் நடைபயிற்சி செய்ய பூங்காவுக்கு வரவில்லை நான் இயற்கையின் மிகவும் நேசிக்கிறேன் அதோடு எனக்கும் அர்ஜுனாவுக்கும் இருக்கும் பூசல் மருந்து நல்ல நட்பு தொடர வேண்டும் என்ற நப்பாசையால் பூங்காவிற்கு வருகிறேன் உடம்பு இழைக்க ஏன் நடைபயிற்சி அல்லது உடன்பெயர்ச்சி செய்து கஷ்டப்பட வேண்டும் குழப்பை கருக்க மாத்திரையை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் டாக்டர் ஒரு மாதிரி சாப்பிட சொன்னார் நான் மூன்று மாதிரி சாப்பிடுகிறேன் உரிய விரைவில் உரித்து விடுவேன் என உள்ளதையோடு சொன்னான் அடப்பாவே உனக்கு வாழைப்பழத்தை உறுதிதான் தரவேண்டு போய் இருக்கே இன்னும் இல்லை உருப்பி தர வேண்டாம் அந்த சிரமத்தையும் உங்களுக்கு தர மாட்டேன் நான் வாழைப்பழத்தை அப்படியே தோளுடன் சாப்பிட்டு விடுவேன் தோலில் சத்து அதிகம் இருக்கிறது என்று படித்திருக்கிறேன் சரியாகத்தான் நீ இப்படி இருந்தால் ஏதாவது செய் இதுவரை எல்லோரும் சோம்பேடி என இருக்கிறார்களே தவிர நான் என்ன செய்ய வேண்டும் என யாரும் சொல்லவில்லை சிலர் யாரும் சொல்லாமலே செய்கிறார்கள் சிலர் யாரையாவது பார்த்து செய்கிறார்கள் சிலர் யாராவது சொல்லி செய்கிறார்கள் இயற்கையை பார்த்தும் ஏன் எறும்புகளை பார்த்தும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்கொள்ளலாம் அர்ஜுனா என்னை இருக்க வேண்டாம் என்றால் நான் என்ன செய்யணும் உம் அப்படிக்கே உன் சோம்பின் குணத்தை கூட விட வேண்டும் ஒரு கெட்ட பழக்கத்தை ஒரே நமக்கு விட முடியாது நான் இதை போக போக விட்டு விடலாம் முதலில் நீ இந்த பூங்காவை இருபது சுற்றுகளாவது காலையில் ஓடணும் அப்படி செய்தால் சோம்பனித்தனம் உன்னை விட்டு சீக்கிரத்தில் ஓடிவிடும் கேட்டான் அவர் அர்ச்சனாவின் பார்வையில் நீ உயர வேண்டாமா ஆமா சரி நாளையிலிருந்து ஓடுகிறேன் நானே ஒன்று எதுவும் தள்ளி போடாதே இப்போதே ஆரம்பித்து விடு என்று சொன்னதும் அவன் ஓட ஆரம்பித்தான் சிலர் ஓடுவது போல நடப்பார்கள் நடப்பது போல ஓடிய பார்த்து எனக்கு சிரிப்பு வந்தது அர்ச்சனா அர்ச்சனாட்டான் இப்போதெல்லாம் காலையில் நுழையும் போது அவன் ஓடிக்கொண்டிருப்பான் அவன் முகத்தில் இருந்த தாடி காணாமல் போய்விட்டது அதற்கு பதிலாக சுறுசுறுப்பு அவனிடம் ஏகமாக தென்பட்டது ஞாயிற்றுக்கிழமை அன்று நான்கைந்து பெண்கள் பூங்காவிற்கும் தென்பட்டனர் அவர்கள் அங்கு மேடையில் யோகா செய்து கொண்டிருக்கும் நான்கு வடநாட்டவர்களும் மணிகின்றார்கள் அன்று யோகாவிற்கு விடுமுறை கொடுத்துவிட்டு நான்கு வட இந்தியர்களும் தமது மனைவியுடன் பூங்காவிற்கு வெளியில் போய் நடைபயிற்சி செய்வார்கள் ஆனால் ஓம் பிரகாஷ் மட்டும் அவர்களுடன் போக மாட்டார் அன்றுதான் வெப்பத்தால் தவிக்கும் மரம் செடிகளுக்கு தண்ணீர் விடுவார் அவருடைய மனைவி மகள் சஞ்சனா மற்றும் மேகா மாமனார் எல்லோருமே உதவுவார்கள் நானும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டேன் ராம்குமாரும் கூட ஓடி முடித்துவிட்டு என்னருகில் வந்து என்னை பார்த்தாள் நீயும் ஏதாவது செய் என்றேன் அவன் பங்கிற்கு தண்ணீர் விடும் வேலையை சிவனை செய்தான் அர்ச்சனாவின் பார்வையில் முன்பு போல அவளவு கடுமை இல்லை தனிவோடு அவனை நோக்கினாள் ஒரு நாள் ஓம் பிரகாஷ் சொன்னார் அசோகர் சாலையில் மரம் நாட்டினர் என்று படித்தது எப்போதும் நினைந்திருக்கிறது குறைந்தபட்சம் ஒரு மரமாவது நமது எதிர்காலத்திற்காக நடுவோம் உங்களின் இன்னும் ஒரு செடியை நடுவதற்கு இடம் இருக்கிறது நாளை செடியை நடலாம் என்றார் அது போலவே அடுத்த நாளும் அந்த பூங்காவிற்கு வந்தவர்கள் அனைவருமே ஒரு மரக்கன்றை நட்டனர் ராம்குமாரும் இன்னொருவரும் மரக்கன்றுகளுக்கு தினம் தண்ணீர் விடும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர் விரும்பத்தகாத சில சம்பவங்கள் நாம் எதிர்பாராமல் நடந்து விடுகின்றன அதை தடுப்பதும் நமது கையில் இல்லை என சில சமயம் நாம் சும்மாவே இருந்து விடுகிறோம் ஆனால் போராடும் குணமானவர்கள் அதை எதிர்த்து போராடுகிறார்கள் அந்த பூங்காவில் இருந்த ஐம்பது வருடமாக இருக்கும் ஆலமரத்தை அன்று வெட்டுவதற்கு ஆட்கள் வந்து விட்டார்கள் பூங்காவில் நடக்க ஆலமரம் தடையாக இருக்கிறதா என ராம்குமார் என்னிடம் சொன்னான் சொல்லிவிட்டு எப்படியாவது அதை தடுத்து நிறுத்தி சார் என்றான் முடிவு எடுத்ததை நாம் எப்படி தடுத்து நிறுத்த முடியும் நீங்கள் யோசனை எனக்கு எதுவும் தோணல ஆலமரத்தை நீ எதாவது செய் சோண்டேரி அவன் என்ன போகிறான் என நினைத்தேன் அவன் செய்த செய்யலால் சாதாரணமாக தோன்றிய அவன் என்னை சாதாரண ஆக்கிவிட்டான் ஆம் ராம்குமார் யாருமே எதிர்பார்க்காத ஒரு செயலை செய்தால் ஆலமரத்தின் முன் ஒரு பாலை எழுந்து போட்டு அமர்ந்தான் உண்ணாவிரதம் என ஒரு காலில் எழுதி பக்கத்தில் வைத்தார் மரம் வெட்டுவதை ரத்து செய்யும் வரை உண்ணாவிரதம் என தெளிவாதமாக இருந்தால் இரண்டு நாட்கள் போய்விட்டன அரசு அதிகாரிகள் வந்து விட்டனர் அவனிடம் பேசி உண்ணாவிரதத்தை பிறவி வற்புறுத்தினர் நம் நாட்டு அரசியல்வாதிகள் உண்ணாவிரதம் இருக்கும் போது ஒரு மரம் வெட்டக்கூடாது என நான் மகிழ்ச்சி மரம் மழையை தருகிறது நிழலை தருகிறது மரத்தை வெட்ட நான் சம்மதிக்க மாட்டேன் என் உயிரை கொடுத்தாவது மரத்தின் உயிரை காப்பேன் என்றான் அர்ஜுனாவும் மரம் வெட்டுவதை கடுமையாக எதிர்த்தாள் அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் ஒரு பூங்காவில் நூறு வயதான பழமையான மரத்தை வெட்டுவிடாமல் தடுக்க புதுமையாக போராடும் மகளிர் இருவர் மணப்பெண்ணுக்கான ஆடை அணிந்து கேக் கொண்டு வந்து திருமணம் செய்து கொண்டார்கள் அந்த மரத்தை காக்க என செய்தி தலைப்படுத்தேன் தேவைப்பட்டால் நானும் வந்தனாவும் அது போல மரத்தை கல்யாணம் செய்வோம் என்றால் அர்ச்சனா மாநகராட்சி பிடிவாதமாக மரத்தை வெட்டியே தீர்வோம் என முடிவு எடுத்தது நாளை மரம் வெட்டப்படும் என அறிவித்தது வெட்டுவதற்கு ஆட்களும் வந்தார்கள் அந்த பூங்காவில் நடைபயிற்சி செய்பவர் மற்றும் பொதுமக்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் ராம்குமாரின் உண்ணாவிரதத்தை ஆதரித்தனர் மக்கள் நீருக்காக மட்டுமல்ல மரத்துக்காகவும் போராடுவார்கள் என்பது எனக்கு புலப்பட்டது ஊடகத்தில் இருந்து கூட ஆட்கள் வந்தார்கள் பேட்டி கண்டார்கள் செய்தித்தாளிலும் ராம்குமாரின் படம் வந்தது எல்லோரும் ஏகோபித்தமாக எதிர்த்தனர் ராம்குமார் மரத்தை கட்டிப்பிடித்து மரத்தை வெட்ட வந்தவர்களுக்கு இடையூறு செய்தான் வெட்ட வந்தவர்களோ தயங்கி நின்றனர் ராம்குமார் எதுவும் சாப்பிடவில்லை என்பதால் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தான் திடீரென மயங்கி விழுந்தான் உடனே பூங்காவில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது டாக்டர் வந்து மயக்கம் தெரிவித்து ஊசி போட்டார் நிலைமை மோசமாகி கலவரம் ஆகிவிடும் போல் இருந்ததால் நகராட்சி மேயரின் அறிவுரைப்படி மரம் வெட்டும் தீர்மானம் கைவிடப்பட்டது அர்ச்சனா பழரசத்தை கொண்டு வந்து கொடுக்க அதை பருகி ராம்குமார் தன் உண்ணாவிரதத்தை கைவிட்டான் அர்ச்சனா தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டி ராம்குமாரிடம் தனது நட்பை வெளிப்படுத்தினாள் அவன் அமர்ந்திருந்த ஆலமரத்திலிருந்து சில வேர்கள் விண்ணோக்கி பாய்ந்ததைக் கண்டு அதிசயித்தேன் அதுபோல சாதாரண மனிதனை விட கீழாக ஒரு சோம்பேறியாக இருந்த ராம்குமார் என நினைக்கும் போது மிகவும் பெருமையாக இருந்தது இந்த மகிழ்ச்சியான செய்தியுடன் இன்னொரு தித்திப்பான விஷயத்தையும் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன் அது என்னுடைய சர்க்கரையின் அளவு இப்போது குறைந்துவிட்டது மீண்டும் நாளை ஒரு சிறுகதையை சந்திக்கிறேன் நன்றி